gaza மீதான இஸ்ரேலின் போர், பள்ளி மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பலர் படுகொலை. மத்திய gaza வில் உள்ள நுசிரா தகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கும் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதியில் உள்ள யுஎன்ஆர்டபிள்யூஏ பள்ளியை குறிவைத்து தங்கள் போர் விமானங்கள் தாக்கியதை இஸ்ரேல் உறுதி செய்திருக்கின்றது. gaza மீதான போருக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைப்பது மற்றும் இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக வெளியேற்றப்படுவதும் சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு சம்மதிக்க hamas அவசியம் என்று அதன் தலைவர் அறிவித்துள்ளார். பேச்சுவார்த்தையின் போது சண்டை நிறுத்தப்படாது என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு தலைவர் குறிப்பிட்டுள்ளார். gaza வில் உள்ள ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் விரோதம் தொடர்ந்தால் அடுத்த மாதம் நடுப்பகுதியில் மிக உயர்ந்த பட்டினியை அனுபவிக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது. பிரதம மந்திரி நெத்தன்யாகு குறிப்பிடுகையில், இஸ்ரேல் லெபனானுடனான அதன் எல்லையில் மிகவும் தீவிரமான நடவடிக்கைக்கு தயாராக உள்ளது. அங்கு இஸ்ரேலிய துருப்புகள் கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக ஹிஸ்புல்லா போராளிகளுடன் தினசரி துப்பாக்கிச் சூடு நடத்தி வருகின்றனர். gaza மீதான இஸ்ரேலின் போர், பள்ளி மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் பலர் படுகொலை. மத்திய gaza வில் உள்ள நுசிரா தகதிகள் முகாமில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கும் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். டஜன் கணக்கானவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதியில் உள்ள யுஎன்ஆர்டபிள்யூஏ பள்ளியை குறிவைத்து தங்கள் போர் விமானங்கள் தாக்கியதை இஸ்ரேல் உறுதி செய்திருக்கின்றது. gaza மீதான போருக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைப்பது மற்றும் இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக வெளியேற்றப்படுவதும் சமீபத்திய போர் நிறுத்த முன்மொழிவுக்கு சம்மதிக்க hamas அவசியம் என்று அதன் தலைவர் அறிவித்துள்ளார். பேச்சுவார்த்தையின் போது சண்டை நிறுத்தப்படாது என்று இஸ்ரேலின் பாதுகாப்பு தலைவர் குறிப்பிட்டுள்ளார். gaza வில் உள்ள ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பலஸ்தீனியர்கள் விரோதம் தொடர்ந்தால் அடுத்த மாதம் நடுப்பகுதியில் மிக உயர்ந்த பட்டினியை அனுபவிக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது. பிரதம மந்திரி நெத்தன்யாகு குறிப்பிடுகையில், இஸ்ரேல் லெபனானுடனான அதன் எல்லையில் மிகவும் தீவிரமான நடவடிக்கைக்கு தயாராக உள்ளது. அங்கு இஸ்ரேலிய துருப்புகள் கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாக ஹிஸ்புல்லா போராளிகளுடன் தினசரி துப்பாக்கிச் சூடு நடத்தி வருகின்றனர்.